ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்து போடி நகர் தேவர் சிலை அருகே திமுக சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் போடி நகர் தேவர் சிலை அருகே தமிழக எம்பிக்களையும் தமிழக மக்களையும் இழிவாக பேசியதாக ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்து அவரின் கொடும்பாவியை எரித்து போடி நகர திமுக சார்பாக நகர செயலாளர் புருஷோத்தமன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிகழ்வில் மத்திய அரசுக்கு எதிராக பல்வேறு கண்டன கோஷங்களை திமுகவினர் எழுப்பினர். கொடும்பாவியை எரிக்க முயன்ற நிலையில் போடி நகர் காவல்துறையினர் அதனை தடுக்க முற்பட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் சங்கர், பொதுக்குழு உறுப்பினர் ராஜ ரமேஷ், தேனி திமுக வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆசிப் கான், நகர்கழக நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். பயப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம். ஒன்றிய அரசுக்கு பயப்பட மாட்டோம், ஒன்றிய அரசுக்கு பயப்பட மாட்டோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். தர்மலிங்கம் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். கல்வி அமைச்சரை மன்னிப்பு கேள். கல்வி அமைச்சரை.